இல்லு பொட்டுல பேத்தி பொறுப்பு

ஜுமாதினே <laughs> பரப்பாடு <laughs> <laughs> கும்ி என் நடக்கொண்ட நீர் விசாட் நீர் ಅಕ್ಕ ವಿಶಾಡ ಮರಿಯಾದ್ ಯಾನ್ ಕಾರೋನುಂಡ ಆಲೆನ್ ಮದ್ಮೇ ಆದ ಆಲ್ ಇಡೆ ಬತ್ತಿಡ್ ದೊಕ್ಕ ನಿಕ್ಕು ಬಿಲೆ ಉಂಡ ನಿಕ್ ಮರಿಯಾದಿಲ್ಲ ಆಲೆನೆ ಮುಟ್ಟ ಆಲ್ಡೆನೆ ಪಾತೇರ್ ಆಲೇ ತೂಪುನ ಆಲು ಅವ್ ತರ್ಕೊಲು ಪೂರ ಅರಣ ಇಟ್ಟೆಟ್ಟ ನಿಕ್ ಬಿಲೆ ಇತ್ತಿರ ಅವನು ಅವ್ ತೂನಿಂದ ಮನಸ್ಸಿಗೆ

அக்கோனி பட்டா பட்டோட குள்ளு நாலு எட்டே பாத்திர ஜனக்கலுமத்துல கொடுத்து அதட ஹ இங்க பாயறதுடா ஒத்தத குத்தவே இந்த குடியேம நீ தி जाऊ हीरे பனோடு கேலம பன ஆ எல்ல பரது हीरे கோர்ப்பே எங்கே கரடுனா பட் ந மடா எங்க இருந்து தென்பா யானு மூலக்குளோதே என்ன வேணும் ஓவன்னதா பாட்டுக்கு போயிடாத பாரு லக்குது போ ஜபல் வந்து அல்விக்கே ஒரு அப்டேட்லாம் அஸ்தெத்தியா சொல்லு. ஆ ஐயோட அத இத இத பூரே அந்து வந்து. ஹ்ம். உலாயிட பூரே ஈதுல. அது கட் பூஞ்சுண்டு. அது ஐயனே ஆ கிருஷ்ண இல்ல அந்த பூஞ்சு. ஹ்ம். ரெட்டு சர்த்திகாது. ரெட்டு சர்த்திகாது. ஐயன்ஞ்சி கேறுது தச்சி போறதுக்கு. அவ்வா வந்து. அவ்வா பினேஜி. நீ ஜெப்பன ஜா. நீ நோன. அக்கா என்ன நான் ஐயோ அக்கா ஆ இந்த சப்பு கறியு என்ன நான் சரி தெரியல நான் கொச்சுச்சி எங்க முற்பது அதிகாரம் பறிச்ச அக்கா போக யான நானோரியே ராண்டல பத்தது இந்த மல்த்தை என்ன இதாத பிரதிகிரே என்ன ஓ என்ன நான் பரீட்சை வ antisense குசேல போக என்ன இருக்கு எகனே বনে வலிட்டني அக்கா இதமே கா இ தெரிதுดิ பயபண்டா ஏர்ணை இல்லாத மடை குண்டு மடைபாஜனி என்ன பொருள் என்ன என்ன அப்படி என்ன அப்ப சந்தோஷம் அது கருன மகாராணி அப்போ

ఆడప్ప మరే ఓదు ఎల్వికా నమ్మిన చెప్పే రక్తేశ్వరి ఆయుష్ ఆరోగ్య పద్దు ఓదు కాలేవి

ನಿನ್ನ <laughs> <laughs> <históannen> ಎಲ್ಲ ಕಾಡೆ ಬೋಪೆಲ್ಲ ಕಾಡೆ ಬೋಪೆರಕೋದು ಬನ್ಪೆ ಕಾಡಿಗೆ ಕರ್ಕೊಂಡ್ರು ಬಿಸಿ ಬಿಸಿ ಸುತ್ತಿ ಕಾಡಿಗೆ ಕರ್ಕೊಂಡು ಈಗ ಬೊಂಡಕ್ಕೆ ವಿಷಾಕಿದ್ಯಾರು ಅದನ್ನ ಬಿಸಿ ಬಿಸಿ ಸುತ್ತಿ